போலீஸ் உயர் அதிகாரிகளும் சரி, தொடர்ந்து காவலர்கள் இந்த மாதிரி அத்துமீறலில் ஈடுபடக்கூடாது. அவங்களுக்கு நிறைய கைட்லைன்ஸு நீதிமன்றங்களும் விதிச்சிருக்காங்க, போலீஸ் ரூல்ஸ்லையும் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அவங்க வந்து மதிக்காமல், அதனுடைய மரியாதை தெரியாமல் தான் இந்த மாதிரி போய் பப்ளிக்கிட்ட வந்து இதாக நடந்துக்கிறது, போய் அடிக்கிறது, பேசுகிறது, அசிங்கமான அருவருப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. இந்த ரோந்து சுற்றுற காவலர்களுக்கெல்லாம் பெரிய நாலேஜ் இருக்காது.
ம்.
ஆனால் அவங்க வந்து உயர் அதிகாரிகளுக்கு சேவகம் செய்துக்கிட்டு அவங்க கொடுக்குற சப்போர்ட்டில் இந்த மாதிரி வந்து போய் பொதுமக்களை தகாத வார்த்தைகளால் திட்டுறது, அசிங்கமாக அருவருப்பாக திட்டுறது, அவங்கள பனிஷ் பண்ணுறதுக்கு சட்டத்தில் நிறைய இடம் இருக்குது. ஆனால் பப்ளிக்கில் அவேர்னஸ் கிடையாது. எப்படி சட்டத்தில் இடம் இருக்குது? இப்போ உங்களை அடித்தாவோ ஒரு இடத்துல வந்து கம்பை லத்தியை வச்சு அடிக்கிறாரு, மோசமாக உங்களை திட்டுறாரு, ஃபிசிக்கலாக உங்களை குத்துறாரு, இமீடியட்டாக மனித உரிமைத்துக்கு நீங்களே பெட்டிஷன் அனுப்பலாம்.
ம். ம்.
பார்ட்டியாகவே நீங்கள் வந்து தமிழில் எழுதி இந்த இடத்துல இத்தனை மணிக்கு என்னை வந்து அசிங்கமாக அருவருப்பாக திட்டி என்னை இந்த இந்த இடத்துல அடித்து தன்னுடைய காவல்துறை பணியை வந்து தவறாக உபயோகித்து அவருடைய அதிகாரத்தை என் மேல் செலுத்தி என்னை தாக்க முற்பட்டார், இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். மப்டியில் இருந்தாலே இல்லீகல் தான். யாருக்கு மப்டி பெர்மிஷன் பண்ணியிருந்தாங்களா? இந்த இப்போ கூட ரீசெண்டாக நம்ம அஜித்குமார், திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் ஏற்பட்ட அந்த துன்புற சம்பவத்துக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தனிப்படைகளையும் கலைச்சிட்டார் டிஜிபி. அந்த தனிப்படைக்கு மட்டும்தான் பெரிய வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன் உள்ள வழக்குகளில், பெரிய கிரைமில் குற்றவாளிகளை வந்து கைது செய்வதற்கு அவங்களுக்கு தான் மப்டியில் போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. இதை இங்கே லோக்கல் போலீஸ் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
அடிப்பதற்கு காவலர்களுக்கு உரிமை உண்டா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உரிமை கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்பொழுதும் லத்தியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு பொதுமக்களை மிரட்டுறது, அடிக்கிறது, அசிங்கமாக பேசுகிறது, பெண்களை மிரட்டுறது, இந்த மாதிரி செயலாம் மிகப்பெரிய சட்டவிரோதம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் அரசு கூடுதல் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுமக்கள் மத்தியில ஒரு பார்வை இருக்கிறது. ஒரு காவலர், ஒரு யூனிஃபார்ம்ல உள்ள காவலர் என்றால் அவருக்கு ஒரு வானளாவிய அதிகாரம் இருப்பது போலவும், அவரை அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் மிக்கவர் போலவும் மக்கள் மத்தியிலே ஒரு அச்ச உணர்வும் ஒரு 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 பயமான ஒரு சூழ்நிலை தான் வந்து நிலவு கொண்டிருக்கிறத பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சில காவலர்கள் நீங்கள் சொ நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க, எல்லாரும் அப்படி சொல்லிட முடியாது, ஒரு சிலர் இது மாதிரி தவறான செயல்களில் ஈடுபடும் பொழுது அவ்வளோ பேருக்கும் அது ஒரு களங்கம் விளைவிக்கக்கூடிய செயலாக ஆயிருது அப்படின்னு சொல்லி, காவலர்களை தண்டிக்கக்கூடிய சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றனவா? குறிப்பாக பப்ளிக்ல வந்து விரும்பத்தகாத செயல்கள் வந்து காவலர்கள் செஞ்சிடுறாங்க. இப்போ குறிப்பாக இப்போ வந்து பப்ளிக்ல ஏதாவது வந்து ஒரு சுதந்திரமா நடமாடி கொண்டிருக்கக்கூடியவர்களை கூட வாடா போடான்னு பேசிடுறது, அந்த மாதிரி ஏதாவது தவறான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்திடுறது, மனதை நோகடிக்கும் விதத்துல வந்து சில காவலர்கள் வந்து செஞ்சிடுறாங்க. அது மாதிரியான காவலர்களுக்கு வந்து சட்டத்தின் முன் நிறுத்த முடியுமா? அவர்களுக்கு சிறை தண்டனையோ அல்லது அது மாதிரி ஏதேனும் வந்து ஃபைனோ அந்த மாதிரி ஏதாவது சட்டத்துல வந்து இடம் இருக்கா?
அதாவதுங்க, உச்ச நீதிமன்றம் சரி, உயர் நீதிமன்றம் சரி, இங்கே உள்ள மனித உரிமை ஆணையம், போலீஸ் உயர் அதிகாரிகளும் சரி, தொடர்ந்து காவலர்கள் இந்த மாதிரி அத்துமீறலில் ஈடுபடக்கூடாது. அவங்களுக்கு நிறைய கைட்லைன்ஸு நீதிமன்றங்களும் விதிச்சிருக்காங்க, போலீஸ் ரூல்ஸ்லையும் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அவங்க வந்து மதிக்காமல், அதனுடைய மரியாதை தெரியாமல் தான் இந்த மாதிரி போய் பப்ளிக்கிட்ட வந்து இதாக நடந்துக்கிறது, போய் அடிக்கிறது, பேசுகிறது, அசிங்கமான அருவருப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. தொடர்ந்து இப்படி காவல்துறையில் வேலை செய்கிற எல்லாரும் கிடையாது, ஒரு பிரிவினர். அதுக்கு தான் பலமுறை நம்மளே சொல்லிகிட்டு இருக்கோம். எப்படி இராணுவத்தில் வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கோ, டெக்கரம் இருக்கோ, அந்த மாதிரி காவல்துறையிலையும் நிறைய அவங்களுக்கு பயிற்சி தேவை, யோகா தேவை, மெடிடேஷன் தேவை. தினமும் வந்து காவலர்களை வந்து காலையில் வந்து ஸ்கூலில் எப்படி மாணவர்களுக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து இருக்கோ, அதே மாதிரி அவங்களுக்கு ஒழுங்கினத்துக்கான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கணும். எப்படி டெய்லி வந்து அவங்க காலையில் ஏழு மணிக்கு அசம்பிள் ஆகிற ஸ்டேஷனில் ஒரு சில எக்ஸசைஸ் காலையில் வந்து எல்லா காவலருக்கும் வந்து அந்த மன அழுத்தத்தை போக்கக்கூடிய யோகாவோ இல்லை எக்ஸசைஸோ அவங்களுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கம்பல்சரியாக இருக்கணும். பட்டு இதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து அவங்க மேலே பணிச்சுமத்தியை செலுத்தி அவங்க போய் ரொம்ப கீழ்த்தரமாக போய் கடையில் வசூல் பண்ணுறது, போய் மாமூல் கேட்குறது, பொதுமக்களை பார்த்தா வந்து வாடாங்கிறது போடாங்கிறது, அசிங்கமாக பேசுறது, பெண்கள்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணுறது, அவங்க வந்து அந்த ஆணவத்தோடு அகங்காரத்தோடு தன்னை என்னமோ ஒரு தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் வந்து வானளாவிய அதிகாரத்தை போல் வந்து அவர் பார்த்தீங்கன்னா பெரிய நாலேஜ்லாம் கிடையாது.
ஆமா. ம். ஒரு ராஜா போல, ஆமா, அதிகாரமா வானளாவிய அதிகாரம் மாதிரி. ம்.
ஒரு பத்தாவது தான் படிச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு காவலங்கிறது ஒரு ப ப்ளஸ் டூ அதிகபட்சம் ஒரு டிகிரி தான் படிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பெரிய நாலேஜ்லாம் கிடையாது.
ம்.
இப்போ ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு எஸ்ஐங்கிறது அவங்க கோப்புகளை படித்து கொஞ்சம் நாலேஜ் வளர்த்துக்குவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த ரோந்து சுற்றுற காவலர்களுக்கெல்லாம் பெரிய நாலேஜ் இருக்காது.
ம்.
ஆனால் அவங்க வந்து உயர் அதிகாரிகளுக்கு சேவகம் செய்துக்கிட்டு அவங்க கொடுக்குற சப்போர்ட்டில் இந்த மாதிரி வந்து போய் பொதுமக்களை தகாத வார்த்தைகளால் திட்டுறது, அசிங்கமாக அருவருப்பாக திட்டுறது, அவங்கள பனிஷ் பண்ணுறதுக்கு சட்டத்தில் நிறைய இடம் இருக்குது. ஆனால் பப்ளிக்கில் அவேர்னஸ் கிடையாது. எப்படி சட்டத்தில் இடம் இருக்குது? இப்போ உங்களை அடித்தாவோ ஒரு இடத்துல வந்து கம்பை லத்தியை வச்சு அடிக்கிறாரு, ஒரு மோசமாக உங்களை திட்டுறாரு, ஃபிசிக்கலாக உங்களை குத்துறாரு, இமீடியட்டாக மனித உரிமைத்துக்கு நீங்களே பெட்டிஷன் அனுப்பலாம்.
ம். ம்.
பார்ட்டியாகவே நீங்கள் வந்து தமிழில் எழுதி இந்த இடத்துல இத்தனை மணிக்கு நான் என்னை வந்து அசிங்கமாக அருவருப்பாக திட்டி என்னை இந்த இந்த இடத்துல அடித்து தன்னுடைய காவல்துறை பணியை வந்து தவறாக உபயோகித்து அவருடைய அதிகாரத்தை என் மேல் செலுத்தி என்னை தாக்க முற்பட்டார், இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனித உரிமை ஆணையம் டைரெக்டாகவே வந்து சென்னை மனித உரிமை ஆணையத்துக்கு அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவல்லே இருக்குது மனித உரிமை ஆணைய ஆஃபீஸு.
ம். ம். ம்.
அங்கே நீங்கள் புகார் மனு அனுப்புனா அதை மனித உரிமை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உரிய தண்டனையை அவர்களுக்கு வழங்கும். இது ஒரு பார்ட்டு.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காவலர் தவறு பண்ணால் இமீடியட்டாக சுப்பீரியர் ஆஃபீஸ், டி இப்போ ரூரல்னால் டிஎஸ்பி, எஸ்பி, ஐஜி வரைக்கும் போய் அந்த காவலர் மீது நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
சில லோக்கல் ஸ்டேஷன்ஸ்ல குடுக்கலாமா சார்? ம். ம்.
அவங்களும் விசாரணை வளையத்துக்கு அவரை கொண்டு வந்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
இது ஒரு பார்ட்டு.
ம். ம்.
மூணாவது பார்ட்டு, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போகலைன்னா நீங்களே ஒரு புகார் மனுவை தயார் தயார் செய்து அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பி இந்த மாதிரி இந்த காவலர் என்னை இந்த மாதிரி அத்துமீறி நடத்தி என்னை வந்து ஃபிசிக்கலாக தாக்கி என்னை அசிங்கமான அருவருப்பு திட்டி என்னை வந்து என்னை வந்து தாக்குனாரு, அவர் மீது நீங்கள் உரிய அலுவலக விசாரணை செய்து அவருக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தா அதை நம்ம வந்து அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம நீதிமன்றத்தின் வாயிலாக தனிப்பட்ட வழக்காக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் பண்ணி நம்பர் பண்ணி அவருக்கு கோர்ட்லேருந்து சம்மன் அனுப்பி கோர்ட்டு முறையாக விசாரித்து அதன் மீதும் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். இப்படி பல்வேறு வகையான காவல்துறை அத்துமீறல் மீது நடவடிக்கை இருக்குது, சட்டங்கள் இருக்கிறது.
ம்.
ஆனால் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு கிடையாது. அதனால் காவலர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி அநியாயமாக, அக்கிரமாக, அகங்காரமாக செயல்படுகிறார்கள்.
ம். ம்.
இது இது போன்று செயல்படுவது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளுக்கும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்புகளுக்கும் எதிரானது. அதனால் அந்த அவங்க காவலர் ரூல்ஸே இருக்குது, காவல்துறைக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அந்த இதையும் வயலேட் பண்ணுறாங்க. அதனால் சட்டங்கள் இருக்குது, அதை விழிப்புணர்வு பண்ணி மக்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அந்த மக்களை இயங்க வைக்க செய்வது அரசு தான் எடுக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இந்த காவலர்கள் வந்து இந்த அத்துமீறல்கள்ல ஈடுபடுறாங்க இல்லையா பப்ளிக் கிட்ட. அது குறிப்பா எந்தெந்த மாரி காவலர்கள் ஈடுபடுறாங்க அப்படின்னா, மப்டியில இருக்கக்கூடிய காவலர்கள். தங்களுடைய பேரில் பேட்ஜ்ல இல்லாத வேணும்னே கழட்டி வச்சுட்டு என்ன தெரிஞ்சிடக்கூடாது பேரு அப்படின்னு இருக்கக்கூடிய காவலர்கள்.
ம் ம்
இது மாரி செய்யக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது.
ம்
இப்போ ரோட்டோரத்துல கடை போட்டிருப்பாரு. அவரு சாதாரண அன்றாட காட்சியா இருப்பாரு. ஐம்பதோ நூறோ கிடைக்கும் அவருக்கு. அத வச்சு தான் அவர் மூணு வேள கஞ்சி சாப்பிடுவாரு. அந்த மாரி ஆட்கள்ட்ட வந்து இப்போ இந்த மாரி நானே நானே உணர்வுபூர்வமா உணர்ந்திருக்கிறேன். அ இந்த மாரி பேட்ஜ் இருக்காது அவங்களுக்கு. இல்ல மப்டியில வந்திருப்பாங்க. அந்த மாரி ஒரு காவலர்கள் வந்து இப்படியான ஒரு நியூசன்ஸ்ல ஈடுபடும் பொழுது, அவர்களை எப்படி இந்த மாரி அட்ரஸ் பண்ண முடியும்? அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா மப்டியில் வந்து அவங்கள தெரிய சொல்லி எந்த போலீஸ் ஆஃபீஸரும் எந்த ரூலும் எந்த சட்டமும் வந்து சொல்லலை.
ம். மப்டியில இருக்கிறதே இல்லீகல்ன்றீங்களா?
அந்த மாதிரி அந்த மாதிரி மப்டியில் இருந்தாலே இல்லீகல் தான்.
ஓ!
அதாவது கா அந்த அவர் பணிக்கு போயிட்டாலே காலையில் அவருக்கு ஏழு மணிக்கு டியூட்டினா போன உடனே அங்கே உள்ள டைரியில் என்ட்ரி போடணும். அதே மாதிரி பணியை விட்டு எப்போ வெளியே வராரோ அப்போவும் என்ட்ரி போடணும். இந்த காலகட்டத்தில் அவர் தன்னை காவலர் சீருடலாம் இருக்கணும். அதாவது யாருக்கு மப்டி பெர்மிஷன் பண்ணியிருந்தாங்களா? இந்த இப்போ கூட ரீசெண்டாக நம்ம அஜித்குமார் திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் ஏற்பட்ட அந்த துன்போர சம்பவத்துக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தனிப்படைகளையும் கலஸ்டார் டிஜிபி. அந்த தனிப்படைக்கு மட்டும்தான் பெரிய வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன் உள்ள வழக்குகளில் பெரிய கிரைமில் குற்றவாளிகளை வந்து கைது செய்வதற்கு அவங்களுக்கு தான் மப்டியில் போகிறது பெர்மிஷன் கொடுத்தாங்க. இதை இங்கே லோக்கல் போலீஸ் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த மாதிரி போய் கடையில் வா மாமூல் வாங்குறது, டீ கடையில் போய் கேட்குறது, ஹோட்டலில் போய் கேட்குறது, இதையெல்லாம் மக்கள் அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் பார்க்குறாங்க. உனக்கு தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது, உனக்கு ஒன்றாந்தேதி சம்பளம் வந்துடுது, உனக்கே அந்த அசிங்கமான வேலை. அதை மஸ்ட்டு அவங்கள வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி போய் கேட்கறது, இந்த மாதிரி ஹோட்டலில் டிஃபன் வாங்குறது, ஹோட்டலில் பிரியாணி வாங்குறது ஒரு அசிங்கம், ஒரு அருவருப்புங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ம், ம்.
கவர்மெண்ட் உனக்கு ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் கொடுக்குது, உனக்கே அந்த வேலை.
ம். இல்ல அந்த பாமரனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
ஏன்னா எப்படி ஒரு மப்டியில இருக்கிறாரு, அவர் வந்து பேட்ச் பேட்ச் குத்தாம இப்படி வர்றாரு.
ம் சார் மக் சார் மக்கள்கிட்ட அவேர்னஸ் வராத வரைக்கும் இந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும்.
ம்.
எப்படி அவேர்னஸ் வரணும்? ஒரு காவல் நிலைய எல்கை இருக்குன்னா அந்த காவல் நிலைய எல் எல்கைக்கு உட்பட்டு எப்படி போலீஸ் நண்பர்கள் வந்து இப்போ சேர்த்து ஒரு சங்கம் சேர்த்து போலீஸ்க்கு ஆதரவாக ஒரு குரூப்பை வந்து இயங்க வைக்கிறாங்க, அதே மாதிரி போலீஸுக்கு எதிரானவர்களையும் ஒன்று சேர்த்து போலீஸ் அந்த காவல் நிலையத்தை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்க வேண்டும். அந்த குழுவிற்கு ஒரு செயலாளர், தலைவர், பொருளாளர் ஏற்பட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி
இல்ல அங்கங்கே நானும் பார்த்துருக்கேன். சில சங்கங்கள்லாம் இருக்கும். அந்தந்த ஏரியாவுக்குன்னு ஒரு சங்கங்கள் இருக்கும். ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல போய் நிப்பாங்க.
ம்
ஆனா பாமரர்கள் அவர்களுக்கு வந்து ம், ம்.
சார் நான் கேட்குறது இந்த காவல்துறையை கண்காணிக்கிறதுக்கே குழு வேணும்.
ம், ம்.
அந்த குழு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முறையாக சங்கமாக இயங்கணும்.
ம்.
அதுக்கு கௌரவ ஆலோசகர்களாக முன்னாள் நீதிபதிகள், முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற கல்வியாளர்கள்லாம் அந்த குழுவில் போடணும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு கௌரவ பதவி கொடுக்கணும்.
ம்.
இந்த காவல்துறையில் நடக்கிற அத்துமீறல்களை இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, போலீஸ் செய்கிற அத்துமீறல்களை கண்காணிக்கணும்.
ம்.
அதை வந்து சுப்பீரியர் ஆஃபீஸருக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
இப்படி கண்காணித்தா மட்டும்தான், பப்ளிக்ட அவேர்னஸ் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்களை நாம் தடுக்க முடியும்.
ம்.
அது வரைக்கும் இந்த மாதிரி அத்துமீறல்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே. இப்போ நம்ம இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும்.
ம்
காவலர்களுக்கு வந்து அடிப்பதற்கு உரிமை இருக்கிறதா? சில பப்ளிக்ல வந்து வேணும்ட்டே சில பெண்கள் மீதும் சில அத்துமீறல்கள் ஏற்படு ஏற்படுது அவங்கள அவங்களால. அ சில இயலாதவர்கள் மீது கூட அவர்கள் வந்து இந்த மாரி லட்டிய வச்சு அடிச்சிடுறாங்க. ஒரு கோபத்துல ஏதாவது வார்த்தையில திட்டிடுறாங்க. இந்த மாரி ஒரு வரம்பு மீறிய செயல்ல அவ்வப்போது ஈடுபட்டுறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. அடிப்பதற்கு காவலர்களுக்கு உரிமை உண்டா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உரிமை கிடையாது. எப்போ உரிமை இருக்குன்னா, அதாவது மிகப்பெரிய கலவரம் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது, ஜாதி பெரிய கலவரம் நடக்குது, மத கலவரம் நடக்குது.
ம்.
அப்போ டிஜிபிட்ட இருந்தோ சுப்பீரியர் ஆஃபீஸில் இருந்தோ ஒரு ஆர்டர் வரும், நீங்கள் லத்தி சார்ஜ் பண்ணலாம், அந்த கலவரத்தை அடக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை மட்டும்தான் லத்தி எடுக்க முடியும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்பொழுதும் லத்தியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு பொதுமக்களை மிரட்டுறது, அடிக்கிறது, அசிங்கமாக பேசுகிறது, பெண்களை மிரட்டுறது, இந்த மாதிரி செயலாம் மிகப்பெரிய சட்டவிரோதம். சட்டத்தில் இடமே இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இது. அந்த மாதிரி லத்தியை வச்சு அடித்தாலே இந்த காவலர் மீது சட்டப்படி நடவடிக்கலாம். வேலையை விட்டு அவரை பணி நீக்கம் செய்கிற அளவுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் நம்ம யாரும் செய்யறல. அதனால தொடர்ந்து காவலர்கள் இந்த மாதிரி அத்துமீறி நடக்கிறாங்க.
ம், ம். அப்ப அடிப்பதற்கு அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்ல.
சட்டத்தில் இடமே இல்லை, இடமே இல்லை, இடமே இல்லை.
ஆனா இல்லீகல் கஸ்டடி எடுத்து இந்த மாரி அடிக்கிறது, அல்லது கம்ப்ளைண்ட் குடுக்க வர்றவங்க, அதுக்கு கம்ப்ளைண்ட் யார் யாரெல்லாம் வந்து அ இந்த விசாரணைக்கு உள்ளாக்கப்படணுமோ, அவர்கள் எல்லாம் வந்து ஸ்டேஷன்ல வச்சு ஆ மிரட்டுறது, அடிக்கிறது இவைகளெல்லாம் வந்து சட்டத்திற்கு புறம்பான ம்.
முழுக்க முழுக்க சட்டத்துக்கு புறம்பானது. நீங்கள்
ஆனா இந்த சட்டத்துக்கு புறம்பானது என்பது ரொம்ப சராசரி ஆயிப்போச்சு சார். எல்லா ஸ்டேஷன்லயும் இப்படி நடக்குதா சார்?
சார் நீங்கள் உங்கள் மீது ஒரு ஒருத்தர் மீது ஒரு புகார் வந்துட்டா அந்த புகாரின் அடிப்படையில் அது வந்து வந்து கைது செய்யக்கூடிய குற்றமாக இருந்தால் உடனே போய் எஃப்ஐஆர் போட்டு உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரலாம்.
ம்.
கைது செய்ய முடியாத குற்றங்கள்னு ஒரு வகைப்பாடு இருக்குது.
ம், ம்.
அப்படி உள்ள குற்றங்களில் போலீஸ் சம்மன் கொடுத்து அவங்கள விசாரணைக்கு அழைச்சி விசாரித்து முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் வழக்கு பதிவு செய்ய முடியும்.
ஓகே.
அப்படி வழக்கு பதிஞ்சால் அவங்க அரெஸ்ட் பண்ணலாம். நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதிமன்ற காவலில் வச்சு அந்த வழக்கில் சார்ஜ் போட்டு நீதிமன்றம் தான் அவங்கள பனிஷ் பண்ண முடியும். காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அடிக்கிறதுக்கோ அவங்கள சித்திரவதை பண்ணுறதுக்கோ லாக்கப்பில் போடுறதுக்கோ அவங்களுக்கு உண்ண உணவு கொடுக்காமல் இருக்கிறதுக்கோ அவங்கள வந்து ஜ சட்டையை கழி கழட்டிட்டு பேண்ட்டை கழட்டிட்டு உட்கார வைக்கிறதோ அத்தனையும் அத்துமீறல், சட்ட விதிமுறை மீறல்.
ம். ஆனா இந்த அத்துமீறல்கள் பத்தி ஒரு பக்கம் பேசுறோம்.
ம் ம்
ஆனா இன்னொரு சைடும் இருக்குல்ல சார். காவல்துறையிலேயே பல பஞ்சாயத்துகள் வந்து தீர்க்கப்படுது இல்லையா?
ம்
இப்ப இரு தரப்புக்கும் வந்து சமரசம் அ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஒரு சுமூக தீர்வு ஏற்பட்டு அந்த இன்னொரு பக்கமும் அந்த அந்த மாரி காவல் நிலையத்தில கூட பல பஞ்சாயத்துகள் வந்து தீர்க்கப்பட்டு
ம் சார் என்ன சார் நீங்கள் இப்படி கேட்டீங்க? கா சார் கால காவல் சார் எத்தனை முறை உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்தே பேசக்கூடாது.
ம். ம்.
அதற்கு ஏற்ற அளவில் அதாவது அந்த ஒரு அந்த மாதிரி ஒரு வழக்கு வந்துருச்சுன்னா காவல் நிலையமே வந்து சமரச மையம்னா சமரச தீர்வு மையம்னு ஹைகோர்ட்டில் இருக்கு, அந்தந்த மாவட்ட நீதிமன்றம் இருக்கு. நீ அதுக்கு வழக்கை ரெஃபர் பண்ண, அவங்க போய் அவங்க முறையிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு சம்மன் அனுப்பி சமரச தீர்வு மையம் வந்து இதில் டிசைட் பண்ண போகுது. நீங்கள் யார் வந்து சமரசம் பண்ணுறதுக்கு, நீங்கள் யார் கட்ட பஞ்சாயத்து பண்ண, நீங்கள் யாருன்னு உச்சநீதிமன்றம் உயர் பல முறை கேட்டுருச்சு. அதாவது காவல்துறையே இது ஒரு கொள்கையாகவே பண்ணுது.
சோ காவல்துறை ம்.
ஏன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணால் வருமானம் இருக்கு. அதனால ஒட்டுமொத்த காவல்துறையும் லோக்கல் ஆட்களோட வந்து ஒரு கை கோர்த்துக்கிட்டு இந்த மாதிரி தொடர்ந்து ஈடுபடுது.
ம்.
ஒரு சில வழக்குகளில் மாட்டிக்கிறாங்க. இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு இன்ஸ்பெக்டர் மாற்றினாங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணி.
ம்.
இப்படி பல ஊரில் பல வழக்குகளில் இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க.
ஓகே.
நம்மளே பல முறை பல இன்ஸ்பெக்டர் பேசுகிறோம், தேவையில்லாமல் நீங்கள் பண்ணாதீங்க, அப்புறம் ஒதுக்கிடுவாங்க. இப்படி விஷயம் தெரியாத ஆளுகள்கிட்ட வந்து போலீஸ் இந்த மாதிரி அத்துமீறி இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு எந்த சட்டத்திலும் இடம் கிடையாது.
ஓகே. அப்ப இது கட்ட பஞ்சாயத்துங்கிற அந்த அந்த இதுக்கு தான் வரும்ன்றீங்க. அடிப்படையில தான் வரும்ன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு சட்டப்படியான சமரச தீர்வு மையம் அந்தந்த மாவட்டத்துலையும் இருக்குது, ஹைகோர்ட்டில் இருக்குது.
நிச்சயமா. சரி. ஓகே. ஓகே.
அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க இதை பேசலாம்.
Okay sir. நிச்சயமா அ பல்வேறு விவகாரங்கள்ல இந்த காவல்துறை அத்துமீறல்கள் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக அந்த லா சம்பந்தமான பாயிண்ட்ஸ வந்து எடுத்துரைச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.